Sura universe.
Sura universe நேயர்களுக்கு வணக்கம். இசைஞானி இளையராஜா. இப்போ என்னென்னா, ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்கிற காரணம் என்னென்னா, இந்த இளையராஜாவை பற்றி நான் பொதுவாக இந்த முகநூல் இதிலெல்லாம் நிறையா வந்து அப்படியே படித்து அப்படின்னு வரும்போது நிறைய பேர் பார்த்தா முகநூல்லையும் சரி, புத்தகங்களையும் சரி, பேப்பர்லேயும் சரி, இளையராஜாவை இசை கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவை தவிர வேறு யாருமே இசையமைப்பாளராக இந்தியாவிலேயே இல்லைன்ற பேட்டர்ன்லையும், இளையராஜா இல்லைன்னா இவங்க அவருடைய பாட்டெல்லாம் கேட்கலைன்னா ராத்திரி தூக்கம் இல்லாத மாதிரியும், அவரை பாட்டு இருக்கிறதுனால தான் தூக்கம் வர்றது மாதிரியும், பயணத்தின் போது இளையராஜா இசையமைத்த பாடல்களை கேட்டுக்கிட்டே போனாதான் இனிய பயணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும், இளையராஜா அந்த பூமியில் அவதரித்த மகான் அப்படின்ற பேட்டர்ன்ல வந்து இளையராஜா இல்லைன்னா இசையே இல்ல இல்லை அப்படின்ற பேட்டர்னில் எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்கும்போது எனக்கு இது பார்க்கும்போது உண்மையாகவே நான் சொல்கிறேன், எனக்கு சிரிப்பு வருது. நான் வந்து சிரிப்பேன் தமிழ்நாட்டு மக்களுடைய அப்பாவித்தனமான குணத்தை பார்த்து. என்ன தமிழ்நாட்டு இளைஞர்கள் இப்படி இருக்கிறாங்க, இன்னசென்ட்டாக இருக்காங்க, ஒன்றுமே தெரியாதா, இவ்வளவு இக்னோரண்டாக இருக்காங்க, எதுவுமே தெரியாமல் இளையராஜா மட்டும்தான் இசையமைப்பாளரா? ஏங்க என்ன பேசுகிறீங்க? தமிழ் பட உலகில் மிகப்பெரிய சாதனை புரிந்த மிகச்சிறந்த இசையமைப்பாளர்கள் ஆட்சி செய்த பட உலகம் இது. இளையராஜாவெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே விஸ்வநாதன் ராமமூர்த்தி அப்படின்னு இருக்குல்ல, அவங்களுடைய இசையமைச்ச பாடல்களை எல்லாம் இப்போவும் நீங்கள் என்ன கேட்காமலா இருக்கீங்க? நீங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, வானொலியில் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அதேமாதிரி தொலைக்காட்சியிலாம் கேட்குறீங்க, எல்லாத்துலேயும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க அந்த பாட்டெல்லாம். அந்த பாட்டெல்லாம் கேட்கும் போதாவது நம்ம வந்து இளையராஜாவை மட்டுமே தலையில் வச்சு கொண்டாடிக்கிட்டு கிடக்கிறோமே, எப்படிப்பட்ட தப்பு இது அப்படின்றது நீங்கள் உணர்ந்ததே கிடையாதா? விஸ்வநாதன் ராமமூர்த்திக்கு இசையமைத்த அந்த பாடல்கள் எல்லாம் அப்படியே ப பாசமலர், பாகப்பிரிவினை, படித்தால் மட்டும் போதுமா, பார்மகளை பார், பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசி தீரும், பச்சை விளக்கு, அப்படியே வந்து அன்பேவா, கர்ணன், ஆயிரத்தில் ஒருவன், இப்படியெல்லாம் நீங்கள் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதெல்லாம் யார் இசையமைத்த படங்கள்? அதெல்லாம் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, மெல்லிசை மன்னர்கள் இசையமைத்தது இல்லையா? அப்படின்னு எப்படிப்பட்ட காலத்தை கடந்து இன்னும் நூறு ஆண்டுகளானாலும் அந்த பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட மகத்தான பாடல்களை உருவாக்கிய மாமன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. அதுபோல் விஸ்வநாதன் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்து எவ்வளவு சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு, எவ்வளவு சூப்பர் ஹிட் சாங்ஸ் அமைச்சிருக்காரு. விஸ்வநாதன் வந்து எப்படிப்பட்ட மிகச்சிறந்த இசையமைப்பாளராக தமிழ் பட உலகில் பவனி வந்தார் அப்படின்னு இருக்குல்ல. விஸ்வநாதன் ராமமூர்த்தி பீரியடில் கே வி மகாதேவன், நீங்கள் திருவிளையாடல், திருவருட்செல்வர், திருமால் பெருமை, தில்லானா மோகனாம்பாள், கந்தன் கருணை, இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடித்த அடிமைப்பெண், அடிமைப்பெண் மியூசிக் டைரக்டர் யாரு? K V Mahadevan. Shankarabharanam இசையமைப்பாளர் யார்? K V Mahadevan. திரை இசை திலகம் கே வி மகாதேவன். இதெல்லாம் எப்படிப்பட்ட வானம்பாடியின் தமிழில் ஒரு படம் வந்துச்சுல, கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே. ஓ, யார் இது? கே வி மகாதேவன் இல்லையா? பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, கே வி மகாதேவன் தானே? இதெல்லாம் வந்து எப்படி மறக்க முடியுமா? உன் கண்ணில் நீர் வழிந்தால், கே வி மகாதேவன் தானே? தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, இது யாரு? கே வி மகாதேவன் தானே? அப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா விஸ்வநாதன் ராமமூர்த்தி விஸ்வநாதன் ராமமூர்த்தி கே வி மகாதேவன் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி G Ramanathan, S M Subbaiah Naidu, C R Subbaraman இப்படியெல்லாம் மிகச்சிறந்த இசையமைப்பாளர்கள் தமிழ் பட உலகில் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு. அதுபோல M S Viswanathan, Ramamurthy, M S V, K V Mahadevan இருந்த காலகட்டத்திலேயே வேதாஞ்சலி ஒரு இசையமைப்பாளர், குன்னக்குடி வைத்தியநாதன் மிகச்சிறந்த இசையமைப்பாளராக வந்து தமிழ் பட உலகில் பவனி வந்திருக்கிறார். பாலச்சந்தர் இயக்கிய பல திரைப்படங்களுக்கும் இசையமைத்த வி குமார், வி குமார் இசையமைத்த படம் எல்லாமே hundred days super hit films எல்லாமே வி குமார் இசையமைத்தது தான். அந்த திரைப்படங்கள்லாம் பாலச்சந்தர் ஆரம்ப காலத்தில் இயக்கிய திரைப்படங்கள் ஃபுல்லாக வி குமார் இசையமைத்தது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? சரி, தமிழ் பட உலக நிலைமை இது. இது போக பார்த்தீங்கன்னா இந்தி பட உலகில் ஆட்சி செய்த ஆரம்பத்தில் சி ராமச்சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு, அது பிறகு அப்படி பார்த்தா சங்கர் ஜெய்கிஷன், சங்கர் ஜெய்கிஷன் தாங்க ராஜ்கபூருடைய படத்துக்கெல்லாம் இசையமைப்பாளர். ராஜ்கபூருடைய மகத்தான காவியங்கள் அது ஃபுல்லாக சங்கர் ஜெய்கிஷன் இசையமைத்த திரைப்படங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே கல் கல்யாண்ஜி ஆனந்த்ஜி, லக்ஷ்மிகாந்த் பியாரிலால், அதுக்கு பிறகு R D Burman, S D Burman, R D Burman, S D Burman இசையமைத்த பாடல்கள் தானே கல்யாண்ஜி ஆனந்த்ஜி, லக்ஷ்மிகாந்த் பியாரிலால். இந்த நான்கு இசை மா மேதைகள் இருக்காங்கல்ல, இந்த கூட்டணி எல்லாம் இரட்டையர்கள் இரட்டையர்கள் இரட்டையர்கள், ரெண்டு பேர் மட்டும் சோலோ அப்படி வச்சுக்கோங்க. இவங்க இசையமைத்த காலகட்டம் தானே வந்து ராஜேஷ் கண்ணா, தர்மேந்திரா, ஜிதேந்திரா, தேவானந்த், அமிதாப் பச்சன் இவங்கெல்லாம் கொடிகட்டி பிறந்த காலம். ரிஷி கபூர், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம்ல. எவ்வளவு பெரிய மாபெரும் மகத்தான வெற்றி பெற்ற திரைப்படங்கள். அப்படியே பாபி திரைப்படத்தை மறக்க முடியுமா? யாதோன் கி பாராத் படத்தினுடைய திரைப்படத்தை பாடலாம் நீங்கள் மறக்க முடியுமா? ஹரே ராம ஹரே கிருஷ்ணா, தம்மரதம், இந்த பாட்டெல்லாம் உங்களால் மறக்க முடியுமா? எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அப்படி இல்லை. அதெல்லாம் இசையமைத்தவர்கள் யார்? அதே மலையாளத்திலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஜெயச்சந்திரன்ற ஒரு இசையமைப்பாளர், ஜான்சன் சொல்லி ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னு சொல்ல எப்படிப்பட்ட மகத்தான முத்திரைகளை கேரள பட உலகில் பதித்திருக்கிறார்கள். அதே மாதிரி பண்டிட் ரவிசங்கர், சத்யஜித் ரே படங்களுக்கெல்லாம் ரவிசங்கர், சித்தார் மேதை ரவிசங்கர் இசையமைத்து எப்படி வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார். அது பிறகு சலீல் சௌத்ரி, செம்மீன் திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளர், கடலின் அக்கறை போனீரோ காணா பொன்னின்னு போறீரோ போய் வரும்போல் எந்த கொண்டு வரும், இதெல்லாம் உங்களால் மறக்க முடியுமாங்க? இதெல்லாம் அவர் தானே அழியாத கோலங்கள் திரைப்படத்துக்கு பாலுமகேந்திரா இயக்கிய முதல் திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் யார்? சலீல் சௌத்ரி தானே. பூவண்ணம் போல நெஞ்சம் பூபாலம் பாடும் நேரம். யாரு? சலில் சௌத்ரி தானே? சலில் சௌத்ரி தானே. அது பிறகு மதுமதி, திலீப்குமார், வைஜெயந்தி மாலா நடித்த ஹிந்தி திரைப்படம், யார் மியூசிக் டைரக்டர்? சலில் சௌத்ரி தானே. ஆஜாரே பரதேசி, எத்தனை ஆண்டுகள்னாலும் மறக்க முடியுமா? எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த இளையராஜா பாட்டை மட்டுமே கேட்டுக்கிட்டு வேற யாரை பற்றியுமே தெரியாமல், வேறு யார் இசையமைத்த பாடல்களை பற்றி எந்த விதமான அறிவும் இல்லாமல் இளையராஜா மட்டும்தான் இசையமைப்பாளர் மாதிரியும், அதுக்கு முன்னாடி தமிழ் திரைப்படத்துக்கு யாருமே வராது மாதிரியும், இந்தியாவிலேயே இளையராஜா மட்டும்தான் இசையமைப்பாளர்னு அப்படிலாம் பித்துக்குளித்தனமாக இருக்காதீங்க. குண்டி சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்காதீங்க. சின்ன உலகத்துக்குள்ளே வாழாதீங்க. இந்தியாவில் வந்து ஒரு ஐம்பது இசையமைப்பாளர்கள் சிறந்த இசையமைப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றால் இருக்கிறார்கள் என்றால் அந்த ஐம்பது நபர்களில் இளையராஜா என்ற ஒரு இசையமைப்பாளரும் அந்த லிஸ்ட்டில் ஐம்பது பேரில் அவரும் இருக்கார். அந்த ஐம்பது பேருக்குள்ள நடுவில் இருக்கார் அவர், எங்கேயோ ஒரு இடத்துல. அது எத்தனாவது இடம் அப்படின்றது வேறு விஷயம், தெரியுதா? அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிறாம இந்த விஷயத்தை நான் வந்து இவ்வளோ இதாக சொல்கிறதுக்கு காரணம் எப்படின்னா, என்னை பொறுத்தல என் கேரக்டர் வந்து என் மனசுக்குள்ளே என்ன படுதோ அது ஓப்பனாக சொல்லிடுவேன். தயங்கவே மாட்டேன். எது உண்மையோ அதை எழுதுவேன், அதை பேசுவேன், உண்மையை கூறுவேன். உங்களை மாதிரி குண்டுச்சட்டிகளை குதிரை ஓட்டுற பழக்கம்லாம் என்கிட்ட கிடையாது. நான் பட உலகில் நாற்பது வருடங்கள் பட உலகில் மக்கள் தொடர்பாளராக பணியாற்றியவன். நான் மக்கள் தொடர்பாளராக பணியாற்றிய பல திரைப்படங்களுக்கு இளையராஜா இசையமைத்திருக்கிறார் அப்படின்றதெல்லாம் வேறு விஷயம். அதில் அதனால் பட உலகத்தில் இருந்தவன் தான் இந்த இப்போ நான் சொன்ன இந்த இசையமைப்பாளர்கள் இசையமைத்த இந்த படங்கள்லாம் இருக்குல்ல, மலையாள திரைப்படங்கள், இந்தி திரைப்படங்கள், இதெல்லாம் நான் பார்த்தவன். சத்யஜித் திரைப்படமெல்லாம் பார்த்தவன். அதே மாதிரி வந்து அங்கே மிகப்பெரிய நடிகர்கள் நடித்த, மிகப்பெரிய இயக்குநர்கள் இயக்கிய இந்தி காவியங்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் நான் பார்த்தவன். அதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்போ சொல்லிடுறேன். செம்மீன் மாதிரி படங்களையெல்லாம் அந்த படம் திரைக்கு வந்த காலகட்டத்திலேயே நான் பார்த்தவன். அப்போல்லாம் இளையராஜாவே சினிமாவுக்குள்ளேயே காலடி எடுத்து வைக்கல. அவங்க ஊரில் பண்ணப்புறத்தில் இருந்தார் இளையராஜா செம்மீன் வரும்போதெல்லாம். அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறாமல் இருக்காதீங்க. இளையராஜா வந்த பிறகு மட்டும் இளையராஜா பாட்டை மட்டும் கேட்டு இப்போ இருபது வருஷமாக இளையராஜாவே இல்லை தமிழ் ஃபீல்டில். வருஷத்துக்கே ரெண்டு படம் மூணு படம் தானே இளையராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த இருபது ஆண்டுகளில் இளையராஜா இல்லைன்னா அப்படியே ஃபீல்டு மு முடங்கி போச்சா? ஒரு மூலையில் போய் உட்காந்துருச்சா? இந்த இருபது ஆண்டுகளில் அப்படியே விஜய் அஜித் எல்லாம் வந்த பிறகு அப்படி வருதுல இளம் தலைமுறைகள் அப்படியே வந்து சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, ஜெயம் ரவி, தனுஷ் இவங்கெல்லாம் வந்துட்டாங்கல்ல. வந்த பிறகு இந்த இருபது ஆண்டுகளில் இந்த பட உலகம் வந்து என்ன முடங்கி போயா கிடக்குது? படங்கள்லாம் ஓட மாட்டேன்னு சொல்லிச்சா இளையராஜா இல்லைன்றதுனால? படங்கள்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய ரஜினிகாந்தே ஏகப்பட்ட பல வருடங்களுக்கு பிறகு ரஜினிகாந்த் நடித்த மிகப்பெரிய வெற்றி படங்கள் அப்படின்னு சந்திரமுகி, ஜெயிலர், அந்த ரெண்டு படம் இளையராஜாவை மியூசிக் பண்ணார்.
சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் இல்லையா? சரி, கமலஹாசன் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு கமலஹாசன் மாபெரும் வெற்றி படத்தை வெற்றி படத்தில் நடித்தார் விக்ரம். அதுக்கு இளையராஜாவை மியூசிக்கு, விக்ரம் டூ இளையராஜாவை மியூசிக்கு, இளைய விக்ரம் ஒன்று வந்து இளையராஜா மியூசிக் பண்ணார். அந்த படம் பெருசாக ஓடவே இல்லை, இளையராஜா தானே இருந்தார். அந்த படம் பெரிய ஹிட் கிடையாது, பரவாயில்லாமல் ஓடிச்சு. இந்த விக்ரம் இளையராஜா இசையமைக்காத விக்ரம் வந்து சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அதனால் இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. புரியாமல் நீங்கள் பாட்டுக்கு மனசுக்குள்ளே வந்து இளையராஜா வந்து உங்களுக்கு பெரிய மரிய மரியாதை மதிப்பு இருக்குன்னா, இளையராஜா மிகச்சிறந்த இசையமைப்பாளர், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மிகப்பெரிய இசை ஜாம்பவான் தான். ஆனால் ஐம்பது ஜாம்பவான்களில் இளையராஜா என்ற இசையமைப்பாளரும் ஒருவர். அதுதான் இளையராஜா மட்டுமே, he is not unique. Ilaiyaraaja சொல்லுவார், நான் மட்டும்தான் கம்போசர். ஏன் மற்றவங்களாம் கம்போசர் கிடையாதா? எல்லாருமே கம்போசர்கள் தான், தெரியுதா? அதனால் வந்து இளையராஜா அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கலாம், அது தன்னை பற்றி அவர் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அவர் எப்படி மற்ற இசையமைப்பாளர்களை பார்க்காமல் கண்களை மூடிக்கொண்டு இருக்கிறாரோ? ஏன்னா இளையராஜாவுக்கு தெரியாதா? ஆர்டி பர்மன், எஸ்டி, ஏன் இளையராஜா ஹிந்தி படத்துக்கெல்லாம் போய் பாலுமகேந்திரா டைரக்ட் பண்ண ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு படங்களுக்கு பண்ணாரே தவிர ஹிந்தி பட உலகம் ஏன் இளையராஜாவை ஏன் யூஸ் பண்ணல? இவ்வளோ பெரிய ஜீனியஸ் தானே, இவ்வளோ பெரிய டேலண்டட் மியூசிக் டைரக்டர் தானே, இவ்வளோ பெரிய ஆள் தானே, அப்படியே நிகரற்ற இசையமைப்பாளர் தானே, அளவற்ற திறமைகள் கொண்டவர் தானே. இந்தி பட உலகம் ஏன் அவரை பயன்படுத்தவில்லை இத்தனை ஆண்டுகளாக பெரிய அளவில் கூறிக்கொள்வதைப் போல? மலையாள திரைப்பட உலகம் வந்து சத்யன் அந்திக்காடு படத்துக்கெல்லாம் போய் ஒரு மியூசிக் பண்ணார். அந்த படங்களெல்லாம் அந்த பாடல்கள் குறிப்பிட்டு கூறும் அளவிற்கு இல்லை அப்படின்றதான் உண்மை. அந்த படங்கள்லாம் நான் பார்த்தேன், இளையராஜா இசையமைத்த மலையாள திரைப்படங்கள்லாம் அப்படி ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சு, சத்யன் அந்திக்காடே இப்போ இளையராஜா பண்ணலை, வேறு மியூசிக் டைரக்டர் போட்டார். அப்போ இதெல்லாம் யோசித்து பார்க்கணும். இதெல்லாம் காலத்தை கடந்து அப்படின்னு வரும்போது அதெல்லாம் வந்து வித்யாசாகர்லாம் பண்ணியிருக்காரு சத்யன் அந்திக்காடுக்கு அப்படின்றதெல்லாம் அதை யோசிக்கணும். அப்போ இளையராஜாவை ஏன் மாற்றினார்? கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த சத்யன் அந்திக்காடு ஏன் இளையராஜாவை மாற்றினார்? காரணம் என்ன? இளையராஜா மியூசிக் பண்ண அந்த சாங்ஸ்லாம் பெரிய சூப்பர் ஹிட் ஆகலை கேரளத்தில். நான் படம் பார்க்கும்போது இளையராஜாவுடைய முத்திரையெல்லாம் அந்த படத்தில் இல்லையேன்னு சொல்லி நானே நினச்சேன். அப்படி அப்போ நான் நினச்சது தான் சத்யன் அந்திக்காடு நினச்சி பாருல, அதை யோசித்து பாருங்கள். அதனால் வந்து இதெல்லாம் இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வந்து தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இளையராஜா வந்து மிகப்பெரிய இசையமைப்பாளர் தான், மிகப்பெரிய ஜீனியஸ் தான், இசையில் வந்து மிகப்பெரிய அரசர் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இளையராஜாவுடைய பாடல்களுக்காகவே தமிழ் திரைப்பட உலகத்தில் மிகப்பெரிய வரலாறு உண்டாயிருக்கு, சூப்பர் ஹிட் சாங்ஸ் இருக்குது, அவர் பாடல்களுக்காகவே படமெல்லாம் ஓடி இருக்குது. பாடல்களாலேயே மகத்தான வெற்றிகளை கொடுத்தவர் இளையராஜா, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுலாம் மாறுபட்ட ஒப்பீனியன்லாம் கிடையாதுங்க. எனக்கு இளையராஜா எவ்வளோ பெரிய இசையமைப்பாளர்ன்றது அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் என்ன பிரச்சனைனா, இளையராஜா மட்டுமேன்னு சொல்லி நீங்கள் பேசிட்டீங்களா? அப்படி பேசாதீங்க, அப்படி நினைக்காதீங்க, அப்படி எழுதாதீங்க. பத்திரிகையாளர்களே, ஜேர்னலிஸ்டே தமிழ்நாட்டில் அப்படி தான் இருக்கீங்க. அதாவது இதில் வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, இந்த ஜேர்னலிஸ்ட்டுன்னு இருக்கீங்கல்ல, நீங்கள் வந்து ஆர்டி பர்மன் இசையமைத்த பாடல்கள்லாம் கேட்டிருக்கீங்களா? சங்கர் ஜெய்கிருஷ்ணன் இசையமைத்த பாடல்கள்லாம் கேட்டிருக்கீங்களா? லட்சுமிகாந்த் பியாரிலாலுடைய திறமைகள் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா?
கல்யாண்ஜி ஆனந்த்ஜி இசையமைத்த பாடல்கள்லாம் கேட்டிருக்கீங்களா? எஸ்டி பர்மன், ஆர் டி பர்மனுடைய சூப்பர் ஹிட் சாங்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்களா? பண்டிட் ரவிசங்கர் இசையமைத்த பாடல்களை கேட்டிருக்கிறீர்களா? சலீல் சௌத்ரி இசையமைத்த அந்த காவியங்களில் இடம்பெற்ற காலத்தை கடந்து இருக்கக்கூடிய பாடல்களை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? எதுவுமே தெரியாம இளையராஜாவை மட்டுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு விஸ்வநாதன் ராமமூர்த்தியை பற்றி கூட ஒன்றும் தெரியாமல் இருக்கீங்களே, கே வி மகாதேவனை பற்றி கூட ஒன்றுமே தெரியல, அவங்க ரெண்டு பேரை பற்றி தெரியலன்னா உங்களுக்கு என்னத்தை போய் G Rama Ramanathan, S M Subbanaidu, C R சுப்பராமனை பற்றிலாம் உங்களுக்கு என்னங்க தெரிய போகுது? தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க பேராவது தெரியுமா உங்களுக்கு? எதுவுமே தெரியாமல் இளையராஜா வந்த பிறகு இருக்கக்கூடிய மேட்டரை மட்டும் தெரிஞ்சு இளையராஜா மட்டும்தான் உங்கள் மனசுக்குள்ளே தெரியுது. அவர் பாட்டை மட்டும்தான் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன ஜேர்னலிஸ்ட்டு? நீங்கள் என்ன ஊடகவியலாளர்? என்ன மீடியத்தில் இருக்கீங்க? மீடியாவில் இருக்கக்கூடிய ஆள்களும் பத்திரிகையில் இருக்க ஆள்களும் பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். எதையுமே தெரிந்து வைக்காமல் இளையராஜாவை போன்ற ஒரு இசையமைப்பாளரே கிடையாது, அவர் மட்டும்தான், அவர் மாதிரி அவர் இசை கடவுள் அப்படின்னு சொல்லி நீங்களே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி இருப்பாங்க? நீங்கள் இதை பற்றியெல்லாம் வேறு வேறு இசையமைப்பாளர்களை பற்றி ஏதாவது எழுதுனாலோ அவங்கள பற்றி பேசுனா தானே, உங்களுக்கே அதை பற்றி ஒன்றும் தெரியாமல் இருக்குது. நீங்கள் எப்படிங்க நீங்கள் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்களெல்லாம் நீங்கள் என்ன ஜேர்னலிஸ்ட்டு? நீங்கள் என்ன ஊடகவியலாளர்? எதுவுமே தெரியாமல் இருக்கிற ஆளுகளே ஜேர்னலிஸ்டா? எதுவுமே இல்லாமல் எந்த தகுதியுமே இல்லாமல் யாரை பற்றியுமே எதுவுமே தெரியாமல் வந்து ஊடகவியலாளர், சும்மா வந்து நடிகர் நடிகரோட படுக்கிற விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு நீங்கள் ஊடகவியலாளரா? நீங்கள் ஜேர்னலிஸ்டா? இதான் ஜேர்னலிசம். அதனால் அதெல்லாம் வந்து முதல்ல உங்களை நீங்கள் வளர்த்துக்குங்க, தெரியுதா? எதுவுமே தெரியாமல் ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு நாம் ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட்டு, நாம் பெரிய மீடியா மேன் அப்படின்ற மாதிரிலாம் கற்பனை உலகத்தில் முதல்ல நீங்கள் வாழாதீங்க, தெரியுதா? அதனால் வந்து இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி மேட்டர்களை நிறைய பேர் இப்படி பேசுகிறது எழுதுறது இதெல்லாம் நான் இப்போ இப்போ இதை கூட இந்த இதை இதை இது பண்ணும்போது கூட வரிஞ்சு கட்டிக்கிட்டு நிறைய பேர் இதை வந்து எதிர்த்து பேசுவாங்க. நான் பொதுவாக நான் அந்த கமெண்ட்ஸ்லாம் நான் பார்க்க மாட்டேன். அதனால் எனக்கு I am not interested. இவன் என்ன கமெண்ட்ஸ் எழுதுவாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும். அது அது வந்து அப்படியே குறைப்பாங்க. அது குறைச்சா குறைச்சிட்டு போங்க. நான் வந்து உண்மையை கூறுகிறேன், அந்த உண்மையை காதில் வாங்க மாட்டேன், நான் முட்டாளாக தான் இருப்பேன் அப்படின்னா முட்டாளாகவே இருங்கள், யார் வேண்டாம் என்று கூறுவது?
சுரா universe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. நன்றி.